எல்லா நாளும் காலையில விடியறது கூட தெரியாம தூங்குவேன். ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தா மட்டும் காலையில எழுந்து உட்காந்துக்கிறேன். இட்லியும் கறி குழம்பும் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால காலையிலே கறி எடுத்துட்டு வர சொல்லி இட்லி சுட்டு குழம்பு வச்சாச்சு. காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 12 மணி போல மீன் வாங்கலான்னு கடைக்கு போனோம். இப்ப மீன் பிடி தடைக்காலம் வேற போட்டிருக்காங்களா, அதனால மீன் எதுவும் பெருசா இல்ல. அதுவும் இல்லாம நாங்க லேட்டா வேற போயிட்டோமா, எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி பக்கத்துல இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு போய் பார்ப்போம்னு அங்க போனா அங்கேயுமே ஒரு சில மீன் தான் வச்சிருந்தாங்க. இந்த மார்க்கெட்ல கிலோ கணக்குலலாம் தரமாட்டாங்க, கூறு கட்டி தான் வச்சிருப்பாங்க. ஒரு கூர் சங்கரா மீன் 300 ரூபாய் சொன்னாங்க. விலை கம்மியா இருக்க டைம்ல நிறைய வாங்கி திருப்தியா சாப்பிட்டுக்கலாம். இப்ப ஆசைக்கு கொஞ்சமா வாங்கி குழம்பு வச்சுக்கலான்ட்டு ஒரு கூர் மீன் மட்டும் வாங்கிக்கிட்டேன். இந்த மார்க்கெட்டுக்கு நான் அதிகமா வந்ததில்லை, எப்பவுமே ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வருவாங்க. அவர் எப்ப வாங்கினாலும் இந்த அக்கா கிட்ட தான் வெட்ட கொடுப்பாராம். அதனால அந்த அக்காவே கேட்டு வாங்கிட்டு போய் வெட்டி கொடுத்துட்டாங்க. மாங்காய் போடாத மீன் குழம்பு மணக்குமா அப்படிங்கிற மாதிரி வாசல்லையே ஒரு காய்கறி கடையில மாங்காய் ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. மாங்காய் வாங்கிட்டு வரதுக்குள்ள அடிக்கிற வெயில் தாங்க முடியல. நிறுத்தி ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு பார்சலும் வாங்கிட்டு வந்து கையோட மீன் குழம்பையும் வச்சு முடிச்சிட்டேன். எங்க வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா சுட சுட சோறு, மாங்காய் போட்ட மீன் குழம்பு. அப்புறம் 2 நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்த பங்கனப்பள்ளி மாம்பழம். உங்க வீட்லலாம் சண்டே என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.